நீதியாக பத்தாண்டு காலங்களுக்கு மேல் இந்த உலகத்தில் ஆட்சி செய்து கொடுத்த நீதியின் மறுபிம்பமாக சரித்திரம் பேசுகிற ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், இத்தகுல்லாஹ ஃபில் ஃபல்லாஹீன், நீங்கள் விவசாயிகள் விஷயத்தில் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்கிற வார்த்தை ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தங்களுக்கு கீழே இருக்கிற பல்வேறு மாநிலங்களின் கவர்னர்களுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு எழுதிய கடிதத்தில் அந்த வார்த்தை இருக்கிறது, இத்தகுல்லாஹ ஃபில் ஃபல்லாஹீன். அந்த அடிப்படையிலே தான் விவசாயம் போற்றப்படுவதும் விவசாயிகள் போற்றப்படுவதும். விவசாயமும் விவசாயிகளும் இன்றைக்கு முக்கிய கருப்பொருளாய் நாடு முழுக்க பேசப்படுவதற்கு காரணம் இந்த நாட்டில் அவர்கள் அனுபவிக்கிற கொடுமைகள். அந்த கொடுமைகளுக்கு எதிராகத்தான் இன்று பெரிய அளவில் அவர்கள் டெல்லி சலோ என்கிற பெயரிலே ஒரு பெரிய போராட்டத்தை துவங்கி சுமார் ஒன்றரை கோடி பேர் தலைநகரை சுற்றிலும் முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிராக கொண்டு வரப்பட்டிருக்கிற சட்டத்தை நீக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். அந்த சட்டம் இதுவரை அவர்களிடமிருந்து விளையும் தானியங்களை அரசு பெற்று கொண்டிருந்த நிலை போய் தனியாருக்கு தாரை வார்த்து தரப்படுவதை எதிர்க்கிறார்கள். அப்படி தனியாருக்கு தாரை வார்க்கப்படுகிற போது இவர்களின் தானியங்களில் தரமானதை மட்டும் தான் அவன் எடுப்பான், அல்லாதவைகளை தள்ளிவிடுவான். சில பேர் மட்டும் வளம் கொளிக்கலாம், தொண்ணூறு சதவீத விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை கருத்திலே கொண்டு அவர்கள் தனியார் மயத்தை எதிர்த்து போராடுவதற்கு இடம் கேட்கிறார்கள். இடம் தரவில்லை, தலைநகருக்குள்ளும் விடவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபிர்களாகிய எதிரிகள் வந்தபோது மதீனாவை சுற்றியும் அகழ் தோண்டி வைத்தார்கள். எனவே அந்த யுத்தம் அகழ் யுத்தம், ஹந்தக் யுத்தம் என்று சொல்லப்படுகிறது. அதுபோல இன்றைக்கு ஆளக்கூடிய தரப்பில் இருக்கிற சில முட்டாள்களால் அகழ் தோண்டப்பட்டிருக்கிறது தலைநகரத்தை சுற்றி. யார் தெரியுமா? எதிரிகள் வராமல் இருப்பதற்காக அல்ல, சொந்த நாட்டு குடிமக்களே வராமல் இருப்பதற்காக அகழை தோண்டி வைத்து அவர்களுக்கு போராட இடம் தராமல் இருக்கிறார்கள். இந்த சட்டத்தை மூர்க்கமாக அவர்கள் எதிர்ப்பதற்கு இன்னொரு காரணமும் உண்டு. அந்த சட்டத்தினுடைய ஷர்த்துகளில் இப்படி ஒரு வார்த்தை உண்டு, விவசாயிக்கு என்ன ஆனாலும் மத்திய அரசோ மாநில அரசோ பொறுப்பாகாது என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. எந்த முட்டாளாவது இப்படி ஒரு சட்டத்தை ஏற்றுக்கொள்வானா? விவசாயிகளுக்கு ஒரு சட்டம் கொண்டு வருவார்களாம், அது தனியாருக்கு தரப்படுமாம், தனியாருக்கும் இவர்களுக்கும் தகராறு ஏற்படுமானால் மத்திய அரசும் மாநில அரசும் பொறுப்பாகாதாம். இப்படி ஒரு ஒரு குழந்தையை நடுக்காட்டிலே தவிக்க விடுவதைப் போல இருக்கிற இந்த சட்டத்தை எதிர்த்து போராடுபவர்களை மனிதாபிமானம் இல்லாமல் இரும்பு கரம் கொண்டு அடக்குகிற வேளையில் எழுபது வயது பெரியவர் ஒருவரை, அதை தாண்டிய ஒருவரை முகமெல்லாம் ரத்தம் கண்டி போகிற அளவுக்கு அடித்து அவர் தலைமையில் இந்த காட்சி உலகத்தில் வைரலாகி இந்த படம் வெகுவேகமாக பரவி இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக கூடியிருக்கிற கூட்டத்தை காட்டினால் இந்தியா நடுங்கி போகும் என்பதால் வழக்கம் போல விலை போயிருக்கிற ஊடகங்கள் யாரும் அந்த கூட்டத்தை ஒட்டுமொத்தமாக காட்டவே இல்லை. மறுபக்கம் டெல்லியினுடைய சுற்றுப்புறத்தின் அத்தனை இடத்திலேயும் விவசாயிகளுக்காக பள்ளிவாசல்களிலே சமைக்கப்பட்டிருக்கிறது. மஸ்ஜிதுகளில் விவசாயிகள் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான உணவுகளை மனிதாபிமான அடிப்படையிலே இன்றைக்கு அங்கே செய்து கொடுத்து கொண்டும் இருக்கின்றார்கள். சொல்ல போனால் இப்படி போராடுகிற விவசாயிகளையும் நாம் ஆதரிக்க வேண்டுமா என்றால் சற்று முன் சொன்ன அந்த வார்த்தை இத்தகுல்லாஹ ஃபில் ஃபல்லாஹீன், விவசாயிகள் விஷயத்தில் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள். உலகத்தில் ரிசுக்கினுடைய பரிவர்த்தனைக்கு அல்லாஹுவின் இடைத்தரகர்களாய், அல்லாஹுவினுடைய நேரடி வாசித்தாக்களாய், ஏஜென்ட்டுகளாய் இருப்பவர்கள் விவசாய பெருமக்கள் என்பது மட்டுமல்ல, இஸ்லாமிய பார்வையில் அநியாயக்கார அரசனுக்கு முன்னால் உண்மையை எதிர்த்து சொல்லுவதுதான் உண்மையான ஜிஹாத் என்கிற அடிப்படையில் ஒரு அக்கிரமத்திற்கு எதிராக யார் போராடினாலும் அந்த நியாயத்திற்காக போராடுவதும் அநியாயக்கார அரசனுக்கு முன்னால் ஹக்கை எடுத்துச் சொல்வதும் எல்லா முஸ்லிம்களின் மீதும் எல்லா விசுவாசிகளின் மீதும் கடமை என்கிற அடிப்படையில் தான் இது போன்ற அறப்போராட்டங்களுக்கு நாம் துணை நிற்க வேண்டியது இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லா தரப்பிலேயும் பாதிக்கப்பட்ட இந்திய மக்களுக்கு இறைவன் நல்லதோர் நிவாரணத்தை வழங்குவானாக. அநியாயக்காரர்களை இறைவன் பொறுப்பிலே விடுவோம், அல்லாஹ் பார்த்து கொள்வானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.